இருந்த எல்லா குருடர்களும் தாவீதின் குமாரனே தாவீதின் குமாரனே சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு சபைக்குள்ள நம்ம தாவீதின் குமாரன் ஆபிரகாம் குமாரன் சொல்லவே கூடாது. அவர் தேவனுடைய குமாரன். ஏன் அப்படி சொல்றாங்க அவங்க அப்படின்னு சொன்னா, இந்த எபூசியர்களை பிடிக்கணும். அப்ப எருசலேமுக்குள்ள எபூசியர்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்பை பற்றி சொல்லணும்னா நிறைய நேரம் ஆகி போயிடும். அதனால சும்மா சிம்பிளா சொல்றேன். எபூசியர்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்பை தாவீதுக்கு பிடிக்கணும். அப்ப அவன் ராஜாவை ஆகிறதுக்கு நெருங்கி வரக்கூடிய ஒரு நேரம். அப்ப இவங்களை பிடிக்கிறதுக்கு வரும்போது அந்த எபூசியர்கள் பக்கத்துல வந்த உடனே இங்க இருந்து கொஞ்சம் பேர் இவனை நக்கல் பண்ணாங்க. யார? தாவீதை. எப்படி நக்கல் பண்ணாங்க? நீ ஒன்னும் இது ஒன்றும் பிடிக்க முடியாது, இது ஒரு பெரிய பட்டணம், ஒன்னை ஜெயிக்கிறதுக்கு அங்க இருக்க குருடர்களும் சப்பானியும் மட்டும் போதும்னாங்க. எப்படி? நல்லவன் ஒருத்தன் கால் உள்ளவன் கை உள்ளவன் வரண்டான், ஒன்னை பிடிக்கணும்னா யார் வந்தா போதும், அங்க இருக்க குருடனையும் சப்பானியும் கூட நீ ஜெயிக்க முடியாதுடா அப்படின்னு இவனை நக்கல் பண்ணாங்க. அப்ப உடனே தான் இவர் சொன்னாரு, அது ரெண்டு சாமுவேல் ஐந்து பதினெட்டுல போட்டிருக்கு, இப்ப வாசிக்கண்டாம். உடனே தாவீது சொன்னா, குருடரையும் இந்த சப்பானிகளையும் எவன் ஜெயிக்கிறானோ அவனை நான் தலைவனாக.